الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து விட்டோம், உன் கருணையை கொண்டு எங்களை மன்னிக்காவிட்டால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளர்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதாக ஹஜ்ரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட இந்த துவாவை நாம் பார்த்து வருகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அடியான் தன்னிடத்தில் எதை கேட்கின்றானோ அதை முழுமையாக அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுல எந்த விதமான மாற்றமும் அல்ல. தன்னுடைய அடியான் எதை கேட்கிறானோ அது அல்லாஹ் நிச்சயமாக முழுமையாக அல்லாஹ் கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அது விநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கூறு சொல்லும் பொழுது, நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்பதை போன்று கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். அப்போ கேட்பதுல நமக்கு குறை இருந்தா தான் அவனிடத்துல நமக்கு வர்றதுல தடை இருக்கும். குறையில்லாமல் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனையை முன்வைத்தால், எந்த விதமான குறையும் இல்லாமல் நாம சரியா அல்லாஹ்ட்ட கேட்டோம்னா அல்லாஹ் நமக்கு சரியான முறையில் எந்த விதமான குறையும் இல்லாமல் அல்லாஹ் கொடுத்துருவான். அப்ப அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அதைத்தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ரொம்ப அழகா கேட்டாங்க. ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, அந்த தவறின் மூலமாக அல்லாஹ் கோபப்பட்டுட்டான். அல்லாஹ்வினுடைய அந்த கோபத்தை பார்த்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இந்த கோபத்தை கொண்டு அல்லாஹ் முழுமையாக தண்டிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அதனாலதான் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, உன்னுடைய கருணையை கொண்டு நீ எங்களை மன்னிச்சிடு. நாங்க தப்பு செஞ்சுட்டோம், நாங்க தீங்கிழைத்துட்டோம், உன்னுடைய கருணையை கொண்டு நீ எங்களை மன்னிச்சிடு. நீ எங்களை மன்னிக்கலைன்னா நாங்க நஷ்டவாளிகளாக ஆகிடுவோம் என்பதாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்ட இந்த துவாவை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்து கொடுக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல நீங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான், ஆனா என்னுடைய இறைவனின் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு நீங்க கேட்கணும். அல்லாஹ்விடத்துல நான் கேட்டா, என்னுடைய இறைவனிடத்துல நான் கேட்டா அதை எனக்கு அல்லாஹ் கொடுப்பான், அதுல எந்த மாற்றமும் அல்ல. என்னுடைய ரப்பு எனக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்கின்ற முழுமையான உறுதியோடு அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் கொடுத்துருவான்.
அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். இது அல்லாஹுடைய சொல், இது அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி. அல்லாஹ் தன்னுடைய சொல்லுக்கும் வாக்குறுதிக்கும் ஒருபோதும் மாறு செய்ய மாட்டான். அது நம்ம முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கணும். அல்லாஹ் தன்னுடைய வார்த்தைக்கும் சொல்லுக்கும் எப்போதுமே அல்லாஹ் மாற்றம் செய்ய மாட்டான். இப்போ அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்கிறான். என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவா நாம எல்லாருமே இந்த உலக வாழ்க்கையில எதிர்பார்ப்பது நாம் செய்யக்கூடிய தொழில்கள் வியாபாரங்களில லாபத்தை எதிர்பார்ப்போம். வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். எந்த வியாபாரம் செஞ்சாலும் அந்த வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். செய்யக்கூடிய வியாபாரங்கள் ஆஹ் சின்ன வியாபாரமாக இருந்தாலும் அந்த வியாபாரி என்ன நினைப்பாருன்னா ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்ப்பார். லாபமே இல்லாம ஒரு வியாபாரத்தை நாம செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரம் நமக்கு சிரமத்தை ஏற்படுத்திடும், அது நமக்கு கவலையை ஏற்படுத்திடும். அந்த வியாபாரத்தை தொடர்ந்து செய்வதற்கு உண்டான மனசு வராது. லாபமே இல்லை, அப்புறம் என்ன இது வியாபாரம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம போயிடுவோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி வியாபாரிகளுக்கு, சிறந்த வியாபாரிகளாக நாம் இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில சொல்றான், அல்லதீன யத்லூன கிதாபல்லாஹி வ அகாமுஸ் ஸலாத்த வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தன். அல்லாஹ் இந்த அழகான இந்த மூன்று விஷயத்தை சொல்லி கொடுக்கிறான். என்ன அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய வேதத்தை ஓதிக்கொண்டும் அல்லாஹ்வினுடைய வேதத்தை ஓதிக்கொண்டும் வ அகாமு ஸலாத்த இன்னும் தொழுகையை கடைபிடித்தும் வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் நாம் அவர்களுக்கு கொடுத்ததுல இருந்து சிர்ர வ அலானியத்தன் ரகசியமாகவும் பரகசியமாகவும் தான தர்மம் செய்து வருகிறாரோ யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், அவர் எதிர்பார்க்கட்டும், அவர் நஷ்டமடையாத லாபம் தரக்கூடிய ஒரு சிறந்த வியாபாரத்தை அவர் எதிர்பார்க்கலாம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக ஒரு அழகான ஒரு வாக்குறுதி அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ்வினுடைய திருமறையை ஓதிக்கொண்டும் தொழுகையை கடைபிடித்தும் தான தர்மங்கள் ரகசியமான முறையிலும் பரகசியமான முறையிலும் அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ அதிலிருந்து தர்மமும் செய்து வந்தவருக்கு வியாபாரம் பரக்கத்தா இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு வியாபாரம் இல்லைங்கிறதான் பெரிய பிரச்சனை, வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுன்னு பிரச்சனை. நல்ல வியாபாரிகள் நல்ல சிறந்த லாபத்தை அடைவனேன்னு அந்த லாபத்தை அல்லாஹ் சொல்றான், எருஜூன திஜாரத்தன் லன்தபூர். உங்கள்கிட்ட இந்த மூணு விஷயம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, தொழுகை, குர்ஆன் ஓதுவது, தொழுகுவது, அந்த அதை கடைபிடிப்பது, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுவது, தான தர்மம் செய்வது, இந்த மூணு விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னா எருஜூன திஜாரத்தன் லன்தபூர், நீ நல்ல வியாபாரத்தை, நஷ்டமடையாத வியாபாரத்தை, நிறைய லாபம் தரக்கூடிய வியாபாரத்தை நீ எதிர்பாருங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப இது ஒரு சிறந்த வியாபாரிக்கு இந்த மூணு அடையாளம் தேவைப்படும். இந்த மூணுல அவர் சரியா இருந்துட்டாருன்னா அவர் கடை நல்ல, அவர் என்ன தொழில் செய்கிறாரோ என்ன வியாபாரம் செய்கிறாரோ அதுல சிறந்த லாபத்தை அவரால் எடுத்துக்கொள்ள முடியும். அவர் எதிர்பார்க்கலாம், அவருக்கு அதை நான் கொடுப்பேன்னு எல்லாம் இந்த வசனத்தின் வாயிலாக வாக்குறுதி கொடுக்கிறான். எல்லாம் வல்ல இறைவனுடைய இந்த வாக்குறுதியை முழுமையாக நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக என்ன செய்யப்படும்? செய்யக்கூடிய தொழில்ல, வியாபாரங்கள்ல, பொருளாதாரங்கள்ல எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது. இன்னைக்கு வியாபாரிகளுக்கு பெரிய கவலையே வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படுவதுதான். அந்த நஷ்டம் இல்லாம நான் வியாபாரம் செய்யணும், நான் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இதை கடைபிடிச்சா போதும், அல்லாஹ் வியாபாரத்திலையும் தொழிலையும் நஷ்டத்தை கொடுக்க மாட்டான் என்பதை வசனத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து மூன்று விஷயங்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை நமக்கு பெற்றுக் கொடுக்கிறோம். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விற்கு முற்றிலும் அடிபணிதல். அது அல்லாஹ் மிகவும் விரும்ப விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அது அல்லாஹ் விரும்புறான் தன்னுடைய அடியானத்திலிருந்து முற்றிலும் அல்லாஹ்விற்கு அடிபணிதலை அல்லாஹ் விரும்புறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, எல்லா விதமான சகல அதிகாரங்களும் அல்லாஹ்வுக்கே இருக்குது என முழுமையாக விசுவாசம் கொள்ள வேண்டும். எந்த அதிகாரமும் அல்லாஹ் மீறி செயல்படாது, எந்த நிலையும் அல்லாஹ் மீறி செயல்படாது. எந்த ஒரு செயலும் என் மீது நிகழ்ந்தால் அது அல்லாஹ்வை மீறி அது செயல்படாது என்று சொல்லக்கூடிய ஒரு முழு நம்பிக்கை யாரிடத்துல இருக்குதோ அவரை அல்லாஹ் அவர் அந்த குணம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொடுக்குது. அவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் இந்த நாளை மறுமை நாளில சொர்க்கத்துக்கும் போக முடியும். அவனுடைய கருணை இருந்தாதான் நிம்மதி, சந்தோஷங்கள் எல்லாம் வரும் வரும் எல்லாம் அவனுடைய பொருத்தத்தை கொண்டுதான் கிடைக்கும் என்பதாக முழுமையாக நம்பி அல்லாஹுவின் மீது முழு தவக்கல் வைக்கக்கூடிய அந்த செயல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று தரும். இரண்டாவது, நல்ல காரியங்கள், நல்ல செயல்களை அதிகமாக செய்வது, நன்மையான காரியங்களை செய்வது, தீமையான காரியங்களை கைவிடுவது, நல்ல காரியங்களில் ஆர்வத்துடன் செயல்படுவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது. மூணாவது, தூய்மையான எண்ணம், நல்ல குணமாக குணமுடையவர்களாக இருக்கணும். தூய்மையான எண்ணம் கொள்வது, எந்த ஒரு செயலை செய்தாலும் அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்ப்பது, அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நல்ல காரியங்களை செய்வது, உலக தேவைக்காக வேண்டியோ உலக ஆதாயங்களுக்கு ஆதாயங்களுக்காக வேண்டியோ நல்ல காரியங்கள் செய்வதை விட அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து தூய எண்ணம் கொண்டு நல்ல காரியங்களை செய்யக்கூடியது. இந்த மூன்று குணங்கள் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பெரு பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்பதாக நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி கூறியிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவனும் தன்னுடைய திருமறையில் இந்த மூன்று தன்மைகளை பற்றி அல்லாஹ் பேசியிருக்கின்றான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையிலேயே நாம் எதிர்பார்ப்பது எந்த நிலையிலும் நாம் நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது.
நஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் நஷ்டம் இல்லாத வாழ்க்கையை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை முழுவதுமாக அடிபணிந்து நல்ல காரியங்கள் செய்து தூய எண்ணங்களோடு வாழ்ந்தால் அந்த நிலையை அல்லாஹ் வழங்குவான். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலக வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி வைப்பானாக. நஷ்டம் அடைந்த அந்த தீயவர்களை விட்டும் நஷ்டவாளிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாய்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.